பிரித்தானியாவுக்கு சென்று 2 மாதங்களில் ஈழத்தமிழர் ஒருவர் விபரீத முடிவை எடுத்து உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் எழுது மட்டுவாழ் பகுதியைச் சேர்ந்த 37 வயதான கைலைநாதன் நிரோஜன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாயகத்திலிருந்து முகவரூடாக கடும் கஷ்டங்களின் மத்தியில் பிரித்தானியா சென்று லண்டனில் வசித்து வந்த நிலையில் விபரீத முடிவை எடுத்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை அவர் வசித்து வந்த வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் நீர்வேலியில் திருமணம் செய்த நிலையில் வெளிநாடு செல்ல முயன்றுள்ளார். அபிவிருத்தி உத்தியோகஸ்தராக கடமையாற்றிய நிரோஜன் பிரித்தானியா செல்வதற்காக சுமார் 1,50,00,000 ரூபாவை செலவிட்டு சென்றுள்ளார். எனினும் அங்குள்ள கடுமையான நெருக்கடிகளால் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் இலங்கைக்கு செல்ல உள்ளதாக அவருக்கு நெருக்கமான நண்பர்களுக்கு தெரிவித்து வந்த நிலையில் விபரீத முடிவை எடுத்துள்ளார். பிரித்தானியாவில் வேலையின்மை, அதிகளவிலான வாழ்க்கை செலவு காரணமாக அதிகளவானோர் பாதிக்கப்படுகின்றனர். இவ்வாறான நிலையில் புதிதாக பிரித்தானியா செல்வோர் பல்வேறு நெருக்கடிக்கு முகம் கொடுக்கும் நிலையில் இலங்கைக்கு திரும்பும் எண்ணத்தில் உள்ளனர். இவ்வாறான நிலையில் நிரோஜனின் விபரீத முடிவு பலரையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது.